చెప్పండి.
మా ఈ మొబైల్ ఓపెన్ అయ్యింది. ఇక్కడ మీకు గమ్ అంతా కనిపిస్తుంది.
ఉమ్, ఉమ్.
ఓపెన్ అయితేనే ఈ గమ్ము బయటకు వస్తుంది.
అవునవును.
నార్మల్గా అయితే ఈ గమ్ అంతా బయటికి రాదు.
ఉమ్.
ప్లస్ డిస్ప్లే కానీ ఒకసారి ఉంటా ఉంటా బ్లాంక్ అవుతుంది.
బ్లాంక్ అవుతుంది. ఉమ్, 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 ఉమ్.
బ్లాంక్ అవుతుంది డిస్ప్లే డిస్ప్లే ఇష్యూ కానీ ఉంది. ఆ, ఈ ఓపెన్ అయితే అయిందమ్మా మొబైల్.
అంటే నేను చూడలేదు తమ్ముడు, ఏమని కూడా చూడలేదు. వేరే వాళ్ళు వచ్చి చూశారు. వాళ్ళు కావాలంటే సరే అని ఇస్తే వాళ్ళు చూసారు మాట.
ఓకే.
చూసి నాకు చెప్తే సరే, నేను నమ్మలేదు.
లేదు,
అది అలా ఉంటది కదా, ఎన్నో రోజులు త్రీ మంత్స్.
ఎందుకంటే ఇది అమో ఎల్ఈడి డిస్ప్లే వస్తుంది, ఎల్ఈడి డిస్ప్లే వస్తుంది, కాస్ట్ ఎక్కువ పడుతుంది డిస్ప్లే.
ఓ
మీరు కొనుక్కున్నప్పుడే నేను చెప్పాను నేను ఎల్ఈడి డిస్ప్లే.
అవునవును, ఇదే ఇదే కొనమని చెప్పారు కదా.
అదే అదే ఆ, నేనే చెప్పాను.
కెమెరా క్లారిటీ సూపర్ గా ఉంది తమ్ముడు, అందుకు మీరు చెప్ ఉమ్.
ఆ, నేను మీ నేనే కదా చెప్పాను అప్పుడు కొనమని. డిస్ప్లే ఏమైనా అయితే కాస్ట్ చాలా ఎక్కువ పడుతుంది ఎల్ఈడి డిస్ప్లే కాబట్టి.
అవునవునవును అవును.
ఫోన్ అయితే
అంటే ఎందుకు ఓపెన్ చేశారన్నది నాకు తెలియట్లేదు.
ఆ, ఇప్పుడు మళ్ళీ ఓపెన్ చేయకూడదని చేయలేదమ్మా, మొత్తం చెక్ చేశాను.
వద్దు వద్దు వద్దు.
మా బా- బా- ఓ- ఊరికే ఊరికే ఓపెన్ చేయకూడదు మొబైల్ అని మున్సిపల్ అవుతుంది.
ఉమ్, ఉమ్.
మొత్తం అయితే
నేను ఏం చేస్తానంటే మళ్ళీ సైబర్ క్రైమ్ కి వెళ్తాను రేపు. ఆ- అక్కడ ఓపెన్ చేసి చూసి వాళ్ళే లాక్ తీసారు. లాక్ అదే ఉంటుంది, లాక్ తీసి రీసెట్ కొట్టి ఇచ్చారు.
ఓకే ఓకే ఓకే.
ఆ ఇది ఏంటన్నది నాకు చాలా బాధ కలిగి, ఒక్క రూపాయి రెండు రూపాయలు అయితే పర్లేదు, అప్పుడు ఎంత ఇరవై వే- ఇరవై ఆ తెచ్చాను కదా, మీరే కదా ఇదంతా వేసారు.
ఆ, ఆ. నేను చూశానమ్మా, మీరు మొబైల్ తెచ్చారు కదా ఫస్ట్ టైం నేనే గ్లాస్ మొత్తం. ఆ,
ఇలా ఉండడం వల్ల నాకు చాలా బాధ కలుగుతుంది.
ఓకే.
సరే తమ్ముడు, మళ్ళీ నేను మాట్లా வணக்கம். அந்த மொபைல் பத்தி பாத்தீங்களா? நான் ஜாயின் பண்ணிருப்பேன் முன்னாடியே. லாஸ்ட்லயும் ஒண்ணு வரும் பாத்துக்கோங்க. அஹ் ஒருத்தர்கிட்ட மொபைல் வாங்கி பாவம் அப்படின்னு கொடுத்து, நான் வந்து எனக்கு சும்மா வேண்டாம்மா, நான் காசு கொடுத்துட்றேன், கொஞ்சம் கொஞ்சமா கட்டுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு அடுத்து வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு இந்த மாசம் ஒரு மூவாயிரம் ரூபாய் அனுப்பிச்சுடுறோமா, உங்களுக்கும் கஷ்டமா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு டைம் சொல்லுச்சு. ஆனா சொன்னதுதான் நினைச்சு அனுப்பிச்சு விடல. இன்னொரு டைம் ஒண்ணு கைமாத்தாட்ட வாங்குச்சு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய். அந்த பையனுக்கு ஆஸ்பத்திரி போறப்ப நானத்தை போட்டு விட்டேன். கை கையில காசு இல்ல காசு இல்லைன்னு அழுது புலம்பிக்கிட்டு இருந்துச்சு. நான் கேட்கல, நானாத்தான் ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு விட்டேன், அது விட்டுருங்க. ரெண்டாயிரம் திரும்ப ரெண்டே நாள்ல மறுநாளே கேட்டுச்சு, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு விடுங்கம்மா, எனக்கு சேலரி வந்தது கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வாங்குச்சு. ஆனா அந்த காசு போடவே இல்லை. நானும் கேட்கல, விட்டுட்டேன். அப்புறம் ஒரு நாள் ஞாபகப்படுத்தினேன். ஏன்னா சப்போஸ் மறந்துருச்சு என்னமோ, மறந்துருந்ததுன்னா வந்து ஆஹ் அது கொடுக்காத மாதிரி போயிரும்ல அப்படின்ட்டு போன மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினேன் அப்படின்னுச்சு. இல்லப்பா மறுபடியும் ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்கிறேன், நீ செக் பண்ணி பாத்துக்கோ, நீ கைமாத்தம் சொல்லி வாங்கினா ஆனா குடுக்கல அப்படின்னு சொன்னேன். அதுக்கு எதுவுமே பேசல, கம்முன்னு இருந்துச்சு. நான் வந்து சூர்யாவுக்கு வந்து நல்லா இருக்கட்டும் வந்து இருக்கட்டும் அப்படிங்கிறக்கா மட்டும்தான் பண்ணேன். சரி கொஞ்ச நாள் போய் அப்புறம் வேணா நீ நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் மொபைல் காசு கொடுத்துருப்பா குடு அப்படின்னு சொன்னேன். சரிம்மா கொடுத்துட்றேன், ஏன்னா மற்றதெல்லாம் கூட இருந்துட்டு போது மொபைல் காசு நான் கண்டிப்பா கொடுத்துருவேன் அப்படின்னுச்சு. அந்த மொபைல் ரிட்டர்ன் போட்டு விட்ட அன்னைக்கு அந்த வீடியோ பார்த்து போட்டு எத்தனை பேர் வந்து என்னைய பேட் கமெண்ட் போட்டாங்க. உன்னுடைய ஆளுங்க, ஆஹ் உன்னுடைய தோழிகளா இருக்கட்டும், இல்ல வெங்காய கற்பனைகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. அத்தனை மன உளைச்சல் ஆகுற அளவுக்கு எனக்கு வந்து பேட் கமெண்ட் போட்டாங்க. நான் உடனுக்குடனே சைபர் கிரைம்ல போய் சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறம் நாளைக்கு வாங்க சிம்மு அது அந்த சிம்மையும் லாக் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. சரியா, நான் போகல. அந்த அளவுக்கு நான் முட்டாள்தனமா மோசமா எதுவுமே பண்ண மாட்டேன். ஆனா நீ இந்த அளவுக்கு கிரிமினல் பண்ணிட்டு அந்த மொபைல் கீழே போட்டு உடைச்சு ஓபன் பண்ணி ஒட்ட வச்சியா, அது எனக்கு தெரியாது. இல்ல பகல் ஃபுல்லா ஓப்பன்ல மானிட்டேஷன் பண்ணிட்டு இருப்பேன், நைட் ஃபுல்லா லைவ் போடு. அந்த மொபைல் மூணு மாசம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க்லேயே தான் இருந்திருக்குது. அது என்ன ப்ராப்ளம் வந்ததோ, டிஸ்பிளே வந்து ஹேங் ஆகி வந்துச்சோ இல்லை என்ன பண்ணுச்சோ அது எனக்கு தெரியாது. என்னமோ நான் கொடுக்கும்போது பக்காவா கொடுத்தேன். மூணு மாசம் நான் வச்சிருந்தேன். ஏதாவது ஒண்ணு சொன்னா, ஆஹ் நீங்க மூணு மாசம் யூஸ் பண்ணிட்டு தானே கொடுத்தீங்க அப்படிங்க. யாரு காசு அது? நான் யூஸ் பண்ண யாரு காசு? நான் வந்து அந்த மொபைல் வந்து யூஸ் பண்ணல அவ்வளவுக்காக. சும்மா அந்த சிம்மை மட்டும் போட்டு வச்சுட்டு லைவ் கூட அதுல போட மாட்டேன். ஏன்னா நான் வந்து ஒன் பிளஸ் வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் மொபைல் வச்சிருக்கிறேன். இதுல லைவ் போடணும்னா அதுல போடணும், நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒன்னு ஐம்பத்தஞ்சாயிரம், ஒன்னு நாற்பத்தஞ்சாயிரம், ரெண்டுமே வச்சிருக்கிறேன் நான். அந்த அதுக்குள்ளதான் போட்டுக்குவேன் நான். இதுல எதுக்கு போடணும் நானு? அதுல வந்து அதிகமா வீடியோ எடுக்கிறதுக்கும் பண்ண யூஸ் பண்ணல. எப்பாவது கையில வச்சுக்கிட்டு இருப்பேன் பாருங்க, லைவ் போட்டப்ப கையில வச்சுக்கிட்டு இருப்பேன். எங்க பொண்ணுக்கு எப்பாவது அதுல ஒரு ஒரு சிம்மு போட்டு வச்சிருந்தேன். அந்த சிம்மில் வந்து எங்க பொண்ணுகிட்ட பேசுவேன். இன்னொன்னு சொன்னா, ஒரு சிம்மு போடுற மாதிரி தான் இருக்குது, ஒண்ணு வந்து மெமரி கார்டு போட்டிருக்கிறேன். இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணிட்டு என்ன சொன்னா, அப்படி மொபைல் சூப்பரா இருக்குதுமா, ஒரிஜினல் மொபைல் தான், நான் அந்த ஒரு நம்பர் இருக்கு, அந்த நம்பர் போட்டு பார்த்தேன் அப்படின்னு. அப்படி அதுக்கப்புறம் ஒரு சிம்மு போடுற ஒரு ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. கொஞ்சம் ஏதோ ஏதோ சம்திங் சின்ன ப்ராப்ளம் வந்தது. அது ஒரு சிம்மு தான் போடுறது, ரெண்டு சிம்மு போடுறது இல்ல. அதனால வந்து ஒண்ணுல மெமரி கார்டு போட்டுருக்கிறேன் அப்படின்னு சொன்ன. வெக்கம் கட்டு நாயி, உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா? ஆஹ் திட்டினா திட்டினான்னு சொல்லி அழுகுறீங்க, மா மானம் கடை போற. ரெண்டு சிம்மு போடுறது இருக்குது இல்ல, இப்ப எப்படி நான் செக் பண்ணா சொல்லு? இப்ப அவர் கடைக்காரரே பாத்து ரெண்டு சிம்மு போடுற மாதிரி இருக்குமான்னு சொன்னாரு. அதுலயே எழுதி இருக்குது. ஏண்டி இத்தனை போய் பேச நான் போய் பொழைக்கிற? கண்டிப்பா சொல்றேன், கடவுள் உனக்கு தண்டனை கொடுப்பார். நான் நான் சொல்லவே மாட்டேன். புரிதல் கொடுத்தா மட்டும் போதும் தான் நான் வேண்டிக்கிறேன். அந்த புரிதல் கண்டிப்பா அது எந்த ரூபத்துல எப்படி கொடுக்காரு மட்டும் நீ பாத்துக்கோ. நான் நீ நல்லா அப்படி போய் இப்படி போல வேண்டல, உனக்கு புரிதல் கொடுக்கணும். அடுத்த ஒருத்தருக்கு யாருக்குமே இந்த மாதிரி செய்யாத. உன் ஃப்ரெண்டுக்கு வந்து ஆடிக்கிட்டு ஜிகி ஜிகி, அவங்களாம் உன்னுடைய வயசு அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, மெச்சூரிட்டி இல்ல. ஒரு காலத்துல வயசான காலத்துல புரிஞ்சுக்குவாங்க எல்லாருமே. உன்னுடைய பிள்ளைங்க எப்படியெல்லாம் வருவாங்க வளர்ந்து, அப்ப புரிஞ்சுக்குவ நீங்களும் சரியா? இந்த மாதிரி ஒருத்தர் ஏமாத்தி ஒருத்தர் மனசை புண்படுத்தி, இதுல வேற என் பொண்ணுக்கு வேற மிரட்டல். ஆஹ் உங்களுக்கும் சேர்ந்தாக்கா புடிச்சுக்கும். இப்ப அதையும் ஆட் பண்றேன் இதுல. இரு இரு எங்க பொண்ணுக்கு என்னெல்லாம் மிரட்டல் விட்டு நான் பண்றேன். இந்த மாதிரி ஒரு அ- அநியாயம் பண்ண உலகத்துல நான் இவ்வளவு தாங்க பாக்குறேன். ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்துட்டு அது படிச்ச புள்ளைன்னு சொல்லிக்கிற வெக்கம் கட்டுறது. சி கொஞ்சம் சூ- అన్ని చూపిస్తే மொபைல் ஷாப்ல நான் வந்து அவருக்கு கேட்டேன், அவர் எனக்கு சொல்லியிருக்காரு அது வந்து ஓபன் பண்ணி கம்மு வந்து புதுசா போட்டு அடிச்சிருக்காங்க. ஏன் அந்த பொண்ணு இப்படி பண்ணுச்சுன்னு எனக்கு ஒண்ணும் தெரியல. இதா இதா ஓகே ஓகே. வேற யாராவது சொல்லியிருந்தா நான் நம்ப மாட்டேன். இங்க வந்து காமிக்கங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு நான் ஆக்ஷன் எடுப்பேன்.